Hi everybody, I'm Grace here. I'm going to teach you how to become more fluent in day-to-day life. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம எப்படி வந்து ஃப்ளூயண்ட்டாக ஆங்கிலத்தில் பேசுகிறது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்குரிய ஒரு concept. So I'm going to give you some tips. நான் சில டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக you can speak well. ஒரு வித்தின் ஒரு ஒன் வீக்லேயே you can find massive difference in your speaking skill as well as thinking skill. உங்களுடைய சிந்திக்கும் திறன், உங்களுடைய பேசும் திறன், அதில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு கேட்டால், இப்போ நீங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சியை விட்டுறக்கூடாது. You must maintain good consistency. So consistency என்பது தமிழில் என்னென்னா தொடர்ச்சியாக ஆங்கிலத்தில் பேசக்கூடிய ஒரு பயிற்சி. You need to practice daily, okay, to yourself. உங்களுக்கு நீங்களே பயிற்சி கொடுக்கணும். Sometimes if you don't have anybody to discuss, ஏதாவது ஒரு நபர் பக்கத்தில் நம்ம கூட இல்லை அப்படின்னா, you need to train yourself. So if you have texting habit, so you can take your phone, ஒரு ஃபோன் எடுத்துக்கங்க, just you can type and practice, or you can record. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். Okay, so when you start doing this recording practice also, you can improve your skill day by day. So தினமும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். And one more thing I want to tell you that you must learn new words, new vocabularies every day. தினமும் நம்ம ஒரு புது புது வார்த்தைகளை நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். And don't focus only on the same word. ஒரே வார்த்தையை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுனால definitely it is not going to be helpful and your conversation or your language cannot get improved. ஒரு அடுத்த நிலைக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஓகே, ஸோ எப்படி நம்ம இந்த ஸ்கில்ஸை வந்து டெய்லி நம்ம டெவலப் பண்ணுறது அப்படின்னா, just sit in front of your camera, switch on it, turn on your camera, and you can speak at least for 10 minutes and record it thoroughly. Then after recording, you have to listen to your recording to understand what you have told. நீங்கள் என்ன சொன்னீங்கன்றதை முதல்ல அதை வந்து நீங்கள் திருப்பி ரீப்ளே பண்ணி பார்க்கணும். Sometimes you may be very fast. See, there is a very wrong habit. ஒரு தவறான ஒரு பழக்க முறை இருக்குது. அது என்னன்னு கேட்டால், I want to tell you that if you are very fast, if your conversation is very fast, if you speak very fast, then you may think that others cannot find out your mistakes. மற்றவங்க வந்து உங்களுடைய தவறுகளை, தப்பிதங்களை, நீங்கள் பேசக்கூடிய அந்த கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸை நீங்கள் வேகமாக பேசும்போது அவங்க கண்டுகொள்ள மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளே இருக்குது. ஸோ அது ரொம்ப பெரிய ஒரு மிஸ்டேக். ஆக்சுவலாக அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் தயவுசெய்து நீங்கள் be slow, be slow and steady whenever you convey your message, even with grammatical mistakes. இந்த ஃபாஸ்ட்டாக போகிறதுனாலே இப்போ நீங்கள் வந்து ஒரு 25% தான் மிஸ்டேக் விடுவீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபாஸ்ட்டாக போகிறதுனால You may commit mistake up to 50%. நீங்கள் 50% மிஸ்டேக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த ஸ்பீடை வந்து குறைக்கும் போது you can easily analyse what you going to speak. First you should grant permission to your mind. Before that you have to think whether it is right or wrong. So in order to practice this therapy inwardly, நீங்கள் அதை உள்ளார்ந்து உங்களுடைய கான்ஷியஸ்னஸில் நீங்கள் வந்து அந்த மைண்டுக்குள்ளே அந்த வாக்கியங்களை அலைன் பண்ணி சீக்வன்ஸோடு நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு அந்த அலைன்மெண்ட் வந்து it should be fast. அதுதான் ஃபாஸ்ட்டாக இருக்கணுமே தவிர you shouldn't open your mouth fast and you shouldn't convey the message very fast before thinking. நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வேகமாக பேசுகிறதுனால தான் we are unable to get words into our mind. நம்ம மைண்டுக்குள்ளே வார்த்தைகள் வர மாட்டுது. Sometimes if you don't have words in your mind, if your mind is empty, உங்கள் மைண்டு எம்டியாக இருந்தால் கூட சில வேளைகளில் உங்களால் அந்த வேர்ட்ஸை கலெக்ட் பண்ண முடியும். Even you cannot recollect the words which you have learned already. If you are very fast, your mind is not like a computer. Computer is so fast, even robot is very fast. So your mind is not like computer. You need to control your mind. You need to give space. You need to give long, at least short time of, short lap, I mean short time lap, short lap, sorry, time lapse கொடுக்கணும். You have to give a short time lapse. ஒரு குறுகிய காலத்தை கொடுக்கணும். அப்போ தான் உங்களால் என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து பேசும்போது கரெக்டாக பேச முடியும். இப்போ பாருங்க, ஷார்ட் டைம் லேப்ஸ். ஸோ அந்த டைம் லேப்ஸை நான் கரெக்டாக திங்க் பண்ணாதனால அந்த இடத்துல ஷார்ட் லேப்ஸ் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்ம ஃபாஸ்ட்டாக பேசும்போது வரும். So if you very very slow, it would be quite easy to the brain to collect the words and make it in a proper way. ஒரு சரியான விதத்தில் அதை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து இந்த மிஸ்டேக் வந்து not only everyone, I could say that only few people they have been following this trick. Actually, this is not a proper trick to achieve your goal. So try to avoid this wrong path. இந்த தவறான ஒரு பாத்தை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கங்க. Try to be slow whenever you speak with others, even with strangers, even with higher officers. பெரிய பெரிய ஆட்களோடு பேசும்போது கூட நீங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்லோவாக பேசி பழகுங்க. ஃபாஸ்ட் வேணாம், ஃபாஸ்ட் வேணாம். Okay, and when can you feel inferior? நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எப்போ ரொம்ப தாழ்வு மனப்பான்மையில் இருப்பீங்க? When you feel the person who is opposite to you who can speak very well more than you, உங்களை விட அதிகமாக அவர் பேசுவாருன்னு தெரிஞ்சாலே போதும். And even if the position, if the designation of the concerned person is high, அவருடைய படிப்பு, அவருடைய அந்தஸ்து எல்லாம் ஹையாக இருந்தால், போஸ்டிங் ஹையாக இருந்தால், sometimes you feel inferior. Due to this inferiority complex, you may struggle to convey the message properly Even this status can make you to become more fast to convey the message. அவங்க பெரியவங்க, ஹையர் ஆஃபீஸர், நம்ம பேசுறதெல்லாம் பொறுமையாக கேட்க மாட்டாங்க. They don't have patience to listen to us. இந்த மாதிரியெல்லாம் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பெரிய ஆஃபீஸர்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு வரலாம். So it is actually you can show reverence towards them. அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கலாம். But you cannot allow fear into your mind. அந்த பயத்தை நீங்கள் அலோவ் பண்ணணும் அவசியம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். So try to avoid fearing such kind of people, because they are also human being and their posting is high. I know that very well, but talents are different. You are unique in your way and he is unique in his way. அவருடைய வழியில் அவர் யூனிக்னஸ் இருக்குது, உங்களுக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்குது. So don't try to compare them whenever you talk with them in English language. So the comparison வந்து ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொண்டு வரும். Stop doing this. Even whenever you appear for an interview, I mean appear for an examination, whenever you stand in front of higher officers, try to be humble to, I mean, reach the people with your conversation. Even your conversation can be more polite and humble, and it can be very slow. Don't be fast. So if you're very fast, the others opponent can think that you don't have patience. உங்களுக்கு வந்து என்னதுன்னா ஒரு பொறுமை இல்லை அப்படின்னு நினச்சிருவாங்க. So try to speak very slowly and steadily, and you must behave like old people as they have too much of experience in their life. அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் கற்றுக்கொண்டிருப்பாங்க. அதனால தான் அவங்க அந்த ஓல்டு அந்த ஸ்டேஜில் வந்து வயதான தருணத்தில் ரொம்ப மெதுவாக கன்வே பண்ணுவாங்க மெசேஜ் எல்லாம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, சரி, இப்போ என்ன பண்ணலான்னா அடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் எழுதி பார்க்கணும்னு சொன்னேன். I have informed you to text, I have informed you to record, I have informed you to speak without inferiority complex, தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் பேசுங்கன்னு சொன்னேன். And you should be very slow, you shouldn't be very fast. ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. Don't be too slow also. ரொம்ப ஸ்லோவாக இருக்கக்கூடாது, அது வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணிடும். Because sometimes people those are in Tamil Nadu, they're very fast. They're very fast. சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. பட் நம்மளுடைய தமிழ் மொழியில் பேசிடலாம், பட் ஆங்கில மொழியில் நம்ம ப்ராப்பராக அதை வந்து நம்ம பேசணும். And don't be afraid, don't be scared if you commit mistakes, if you even commit grammatical mistakes, hell of mistakes. நிறைய தவறுகள் பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே தவறுகள் பண்ணி தான் பேசுகிறாங்க முன்னாடி. Even I too committed several mistake before 10 years when I was basic learner. Then I started to learn from my speech, from my conversation. So I started myself. நானே வந்து I started to learn myself. நானே படித்து நானே கற்றுக்கிட்டேன். Because I did many research, I created several activities and techniques which molded me perfectly to speak in front of you with Boldness, அந்த தைரியத்தோடு பேசுகிறதுக்கு அதுதான் எனக்கு வழிவகுத்தது. ஸோ எல்லா டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா definitely you can speak well as I am doing, and even you can find your own identity. Sometimes you may be working for very less payment for, I mean, you can work for very less salary, so you may be looking for increment, and these kind of things can happen. So when you don't, when you haven't found, I mean, when you haven't yet found your identity, உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் கண்டுபிடிக்காத வரையிலும் you have to suffer lot, you have to earn only less salary. So இந்த மாதிரி நிறைய கம்மியான சேலரியில் நம்ம ஒர்க் பண்ண முடியும். Even I too work for very less salary, nearly 5,000 to 10,000. So it was very hard to run my family, to enjoy every moment of my family. Then I started to learn several things on social media. Actually, I've grown up on Facebook, not because of promotion or paid ads or promotion, only because of the organic growth and by God's grace that I had consistency posting several things on Facebook. So I had very great, great knowledge to convey the message on English fluency. So இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டது வந்து என்னென்னா ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா even you can also find your own identity. Today I mean sitting and talking in front of you as the CEO of Possible English online coaching center. So இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் consistency. So don't give up anything in your life. எதையுமே விட்டு கொடுத்துறாதீங்க. எதையுமே வந்து என்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் you have to have that consistency to overcome your problems. So யார் வேணால் உங்கள் கூட இன்றைக்கி இருக்கலாம், யார் வேணால் உங்கள் கூட இல்லாமல் நாளைக்கு போகலாம். But try to learn how to be very confident, how to be more stable and confident. Even if you left alone, your confidence is always there to help you more and more to achieve your goal. All the best. I hope these tips can be more helpful for the beginners to empower your English language to the next level. All the best. Bye. Take care. If you want to join Possible English online course, try to contact or reach out to this WhatsApp number before 8th December, because I'm going to start new batches, and also I'm going to handle some special coaching classes for my students. Exclusively online classes will be held. So if you want to join with me, like being a freelancer or teacher, or if you want to find your own identity, you can get franchisee from me and try to improve our brand in your area. If you want to start your own center with my branding name, I'm able to help you and support you in that way. So try to reach out to this WhatsApp number. I'm able to give you more and more confidence to stay stable, and you can feel the gloriness in your effective communication, and also you can develop your successful career in future. All the best. So make women empowerment very soon. You can be a powerful woman. You can create powerful impact on social media as well as on people.
All the best. Bye. Take care.